Hi friends, welcome to our channel Aathichoodi T N P S C Academy. நான் உங்க பரத். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, மாறல் கணக்குகள் டாபிக்ல கலப்பு மாறல் கான்செப்ட் பேஸ் பண்ணி சம்ஸ் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
ஃப்ரெண்ட்ஸ், எயித்து தேர்ட் டேர்ம் புக்கில் எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் ஒன்ல இருக்கிற சம்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சம்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் கலப்பு மாறல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சம்ஸ் ஆரம்பிக்கலாம். ஸோ கலப்பு மாறல், Mixed Proportion அப்படிம்பாங்க இங்கிலீஷில். ஸோ அப்படின்னா என்ன அப்படின்னா, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாறல்கள் வந்துச்சுன்னா, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாறல்கள் வந்துச்சுன்னா அது கலப்பு மாறல்னு சொல்லுவோம். இப்போ நம்ம நேர்மாறல் தனியாக பார்த்தோம், ரைட்டா, செயின் ரூலில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதிர்மாறல் தனியாக பார்த்தோம். அதெல்லாம் எப்படி வரும்? ஒரு கொஷின் அதில் நேர்மாறல்லாம் நேர்மாறல் இருக்கும், எதிர்மாறலாம் எதிர்மாறல் இருக்கும். பட் கலப்பு மாறல் அப்படி கிடையாது. ஒரே கொஷினில் ரெண்டு நேர்மாறல் வரலாம், அல்லது ரெண்டு எதிர்மாறல் வரலாம், ஒரு நேர்மாறல் ஒரு எதிர்மாறல் வரலாம், அல்லது எதிர்மாறல் நேர்மாறல். இந்த மாதிரி இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாறல்கள் வந்துச்சுன்னா அதை நம்ம கலப்பு மாறல், Mixed Proportion சொல்லுவோம், ரைட்டா? ஸோ இப்போ இந்த கான்செப்டுக்கான சம்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லா சம்ஸும் நம்ம ரெண்டே ரெண்டு ஃபார்முலா வச்சு ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஸோ பாருங்க, formula number one, P one H one D one divided by P two H two D two equal to W one by W two. அதாவது ஒன் எல்லாமே மேலே வரும், டூ எல்லாமே கீழே, ரைட்டா? அடுத்து formula number two, P one H one D one equal to P two H two D two. அவ்வளோதான். இந்த ரெண்டு ஃபார்முலா ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இந்த ரெண்டு ஃபார்முலாக்குள்ள டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா பாருங்க, இதுல W அப்படிங்கிறது டபிள்யூனா வேலை, ஒர்க்கு இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஃபார்முலா, கொடுத்துருக்கிற கொஸ்டின்ல ஒர்க்கு இல்லை அப்படின்னா செகண்ட் ஃபார்முலா, ரைட்டா? ஸோ ஒவ்வொன்றும் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ பாருங்க, பி அப்படின்னா நபர்கள், ஓகேவா? ஸோ ஐந்து நபர்கள் பத்து நபர்கள் கொஸ்டின் கொடுப்பாங்க இல்லையா, அது பினா நபர்கள், நம்பர் ஆஃப் பர்சன்ஸ். ஹெச் அப்படின்னா டைம், ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேலை செய்யறாங்க, பத்து மணி நேரம் வேலை செய்யறாங்கன்னு கொடுப்பாங்க, அதுதான் அந்த ஹெச். அடுத்தது டினா நாட்கள், இருபது நாள் வேலை செஞ்சாங்க, பதினஞ்சு நாள் வேலை செஞ்சாங்கன்னு கொடுப்பாங்கல்ல, அது. டபிள்யூனா வேலை, ரைட்டா? So P H D W, right. இப்போ இது எல்லாமே எல்லா கொஸ்டின்லையும் வந்துருமா அப்படின்னா கிடையாது. பெரும்பாலான கொஸ்டின்ல இந்த டைமுங்கிறது இருக்காது. இருந்தா சப்ஸ்டியூட் பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, கன்ஃபியூஸ் ஆக வேணாம், ரைட்டா? இப்போ ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி டைம் மென்ஷன் பண்ணாங்கன்னா நீங்க ஹெச்ங்கிறத சப்ஸ்டியூட் பண்ணிக்கோங்க. அப்படி எதுவுமே கொடுக்கல அப்படின்னா ஹெச்சை விட்டுருங்க, அவ்வளவுதான். ஸோ ஒர்க்கு கொடுத்தா ஃபர்ஸ்ட் ஃபார்முலா, ஒர்க்கு இல்லைன்னா செகண்ட் ஃபார்முலா. சார் ஒர்க்கு இருக்கா இல்லையான்னா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அது சிம்பிளா நம்ம அந்த கொஷின்லேயே கண்டுபிடிச்சிடலாம். அது எப்படி அப்படின்னா, ஒரு கொஷினை நம்ம படிச்சுட்டு இப்போ உதாரணத்துக்கு இருபது பேர் ஒரு வேலையை எட்டு நாட்களில் செய்தனர் அப்படின்னு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இருபது பேர் ஒரு வேலையை எட்டு நாள்ல செய்யறாங்க. அப்ப இருபது பேர் எட்டு நாள்ல என்ன வேலை செஞ்சாங்க அப்படின்னு என்ன வாட் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டு அதுக்கு நம்பரா நியூமரிக்கா ஆன்சர் இருந்துச்சு அப்படின்னா ஒர்க் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நான் சொன்னதுல பாருங்க, நான் சொன்ன என்ன ஸ்டேட்மெண்ட், இருபது பேர் ஒரு வேலையை எட்டு நாட்கள் செய்தனர். இருபது பேர் எட்டு நாள் என்ன செஞ்சாங்க, ஒரு வேலையை செஞ்சனர்னு கூற்றாதான் இருக்குமே வெளியே, ஸ்டேட்மெண்ட்டாக தான் இருக்கும், நம்பரே இல்லை. அப்போனா ஒர்க்கு இல்லை. அப்போ ஆட்டோமேட்டிக்காக செகண்ட் ஃபார்முலா வந்துடுது. அதுவே இருபது பேர் எட்டு நாட்களில் நூத்தி தொண்ணூத்தாறு ஏக்கர் பரப்பு பயிரினை அறுவடை செய்கின்றனர் அப்படின்னு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ரைட்டா? அப்ப இருபது பேர் எட்டு நாள்ல என்ன பண்ணாங்க அப்படின்னா உடனே ஆட்டோமேட்டிக்கா என்ன சொல்லுவோம், நூத்தி தொண்ணூத்தாறு ஏக்கர் பரப்பு பயிரினை அறுவடை செய்தனர். நூத்தி தொண்ணூத்தாறு ஏக்கர். அப்ப நியூமரிக்கா நம்பரா நமக்கு ஒரு ஆன்சர் கிடைக்குதா? அப்பனா ஒர்க் இருக்குன்னு அர்த்தம். இவ்வளவுதான். கொஷினை படிச்சதும் வாட் என்னங்கிற கேள்வி கேட்கணும். ரைட்டா? இவங்க இத்தனை நபர்களும் கொடுப்பாங்க, இத்தனை நாள் இல்லை இத்தனை மணி நேரம் கொடுத்துட்டு கூட ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. அவங்க அத்தனை மணி நேரம் ஒரு நாளைக்கு வேலை செஞ்சு அத்தனை நாள்ல என்ன வேலை செஞ்சாங்க, what they done அப்படின்னு கொஸ்டின் கேட்டு அதுக்கு உங்களுக்கு நம்பரா ஆன்சர் கிடைச்சா ஒர்க் இருக்குன்னு அர்த்தம். நம்பரா கிடைக்காம ஒரு வேலையை செய்தனர்னு ஸ்டேட்மெண்ட்டா இருந்துச்சு அப்படின்னா ஒர்க்கு இல்லை, செகண்ட் ஃபார்முலான்னு அர்த்தம். இவ்வளவுதான். இந்த ரெண்டு ஃபார்முலா வச்சு சிம்பிளா எல்லா சம்மும் நம்ம பார்க்க போறோம். ரைட்டா? வாங்க சம் பார்க்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கோடிட்ட இடங்களை நிரப்புகன்னு கொடுத்துட்டு அதுல ஒரே ஒரு கொஸ்டின் கலப்பு மாறல் கான்செப்ட் பேஸ் பண்ணி இருக்கு. ஸோ அது ஃபர்ஸ்ட்ல செகண்ட் கொஸ்டின். ரைட்டா? ரைட். பாருங்க, ஐந்து நபர்கள் ஐந்து வேலைகளை ஐந்து நாட்களில் செய்து முடிப்பர் எனில் கமா ஐம்பது நபர்கள் ஐம்பது வேலைகளை டேஷ் நாட்களில் செய்து முடிப்பர். இதுதான் கேள்வி. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், இதுல ஒர்க்கு இருக்கா இல்லையா, ஃபர்ஸ்ட் ஃபார்முலாவா செகண்ட் ஃபார்முலாவான்னு கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம எப்படி கொஸ்டின் கேட்கணும்னு சொன்னேன், ஐந்து நபர்கள் ஐந்து நாட்களில் என்ன வேலையை செஞ்சாங்க, ஐந்து வேலைகளை செய்தனர். அப்போ நமக்கு நம்பர் ஆன்சர் கிடைச்சிருச்சா, ஃபார்முலா நம்பர் ஒன். ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க, எத்தனை நபர்கள், ஐந்து நபர்கள். எத்தனை நாள் வேலை செஞ்சாங்க, ஐந்து நாள் வேலை செஞ்சாங்க. என்ன வேலை செஞ்சாங்க, அஞ்சு வேலை செஞ்சாங்க. Sir P one D one மட்டும்தான் இருக்கு, ஹெச் ஒன் டைம் இங்க கொடுத்துருக்கானா, கொடுக்கல. கொடுக்கல நம்ம என்ன சொன்னோம், விட்டுருங்கன்னு சொல்லியிருக்கோம். இப்போ அடுத்து என்ன கேட்டிருக்காங்க, ஐம்பது நபர்கள், இது பி டூ. ரைட்டா? ஐம்பது நபர்கள் ஐம்பது வேலைகளை, ஒர்க் இங்க போடணும், டபிள்யூ டூ இங்க வந்துடும் இல்லையா, ஐம்பது வேலைகளை டேஷ் நாட்கள் எத்தனை நாட்களில் செய்து முடிப்பர். அப்ப நீங்க என்ன கண்டுபிடிக்கணும், டி தான் கண்டுபிடிக்கணும். பாருங்க, அஞ்சு பேர் அஞ்சு நாள்ல அஞ்சு வேலையை செய்யறாங்க அப்படின்னா ஐம்பது பேர் ஐம்பது வேலையை செய்ய எத்தனை நாட்கள் ஆகும்? ஸோ டி கண்டுபிடிச்சா முடிஞ்சது. ரொம்ப சிம்பிளா பாருங்க போட்டுடலாம். அஞ்சு ஒரு தடவை, அஞ்சு ஒரு தடவை, ரைட்டா? அதே மாதிரி ஐம்பது ஒரு தடவை, ஐம்பது ஒரு தடவை. சார் இப்படி அடிக்கலாமா அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடிலாம் நிறைய சம்ல அடிச்சிருப்போம்ல. இப்போ பாருங்க, five x equal to ten அப்படின்னா என்ன பண்ணுவோம், அஞ்சு ஒரு தடவை பத்து ரெண்டு தடவை, டைரக்டா நேரா நேரா அடிக்கிறதுல அதே கான்செப்ட் தான். இங்கேயும் இங்கேயும் டைரக்டா கேன்சல் பண்ணலாம், இங்கேயும் இங்கேயும் டைரக்டா கேன்சல் பண்ணலாம். அதே மாதிரி இங்கேயும் இங்கேயும் கேன்சல் பண்ணலாம். இது சின்ன வயசுலேருந்து நம்ம இது பண்ணுறது தான். இப்படி இருந்தால் அது என்னது? ஒரு பின்னம். பின்னத்தோட தொகுதியும் பகுதியும் கேன்சல் பண்ணலாமா? பண்ணக்கூடாதா? பண்ணலாம். இங்கேயும் அதே மாதிரி நியூமரேட்டர் டினாமினேட்டர் கேன்சல் பண்ணலாம். எக்காரணத்தை கொண்டு இப்படி கேன்சல் பண்ணக்கூடாது, ஏன்னா இது கிராஸ் மல்டிப்ளிகேஷன். ரைட்டா? ஸோ சிம்பிளாக என்ன பண்ணுறோம், நமக்கு தெரிஞ்சதே தான். ஆனால் இப்படி போடுறப்போ நமக்கு அந்த டவுட் வரும், இங்கே இங்கே எப்படி டேரெக்டாக கேன்சல் பண்ணுறது. அதுக்கு தான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்லியிருக்கேன். இப்போ அஞ்சு ஒரு தடவை, பத்து ரெண்டு தடவை அடிக்க முடியல, அதே மாதிரி தான் அஞ்சு ஒரு தடவை, அஞ்சு ஒரு தடவை, ஐம்பது ஒரு தடவை, ஐம்பது ஒரு தடவை. ரைட்டா? இப்போ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக பாருங்க, one into one one, one into D two D two, அப்போ டி டூ. அடுத்து one into one one, one into five five, so five. So அப்போது ஐம்பது பேர் ஐம்பது வேலையை செய்ய எத்தனை நாள் ஆகும் அப்படின்னா அஞ்சு நாள் ஆகும். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கொஷின். எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து எக்ஸாமில் டிஎன்பிஎஸ்சிலேயே வந்து இந்த கொஷின் கேட்டாங்க. ரைட்டா? வாங்க நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். கொஷின் நம்பர் ரெண்டு, இருநூத்தி பத்து ஆண்கள் நாளொன்றுக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலையை பதினெட்டு நாட்களில் முடிப்பர். Full stop. அதே வேலையை நாளொன்றுக்கு பதினான்கு மணி நேரம் வேலை செய்து கமா இருபது நாட்களில் முடிக்க எத்தனை ஆண்கள் தேவை? ரைட், கொஸ்டின் படிச்சாச்சா? மொதல் வேலை ஃபார்முலா செலக்ட் பண்றது. அதுக்கு நம்ம கொஸ்டின்ல என்ன பண்ணாங்கன்னு கொஸ்டின் கேட்கணுமா? இப்போ எப்படி கேட்கலாம்? இருநூத்தி பத்து ஆண்கள் ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சு பதினெட்டு நாள்ல என்ன வேலையை செஞ்சாங்க? ஒரு வேலையை செய்தனர். அப்பனா கூற்றாதான் இருக்கு, ஸ்டேட்மெண்ட்டா ஒரு வேலையை செஞ்சனர்னு இருக்கு. அப்பனா ஒர்க்கு இல்லை, ஃபார்முலா நம்பர் டூ எடுத்துக்கணும். ரைட்டா? சரி, ஃபர்ஸ்ட் பாருங்க, எத்தனை நபர்கள்? இருநூத்தி பத்து நபர்கள். ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் வேலை செஞ்சாங்க? பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சாங்க. ரைட்டா? எத்தனை நாள் வேலை செஞ்சிருக்காங்க? பதினெட்டு நாள். இருநூத்தி பத்து நபர்கள் ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சு பதினெட்டு நாள்ல ஒரு வேலையை செஞ்சிருக்காங்கன்னு கொடுத்துருக்காங்க. வேலையோட அளவுலாம் நம்பரா கொடுக்கல. அப்போ ஃபார்முலா டூவா ஈக்குவல் டு அப்போ P one H one D one, இங்கிட்ட என்ன வரும்? P two H two D two வருமா? ரைட், இங்க என்ன இருக்காங்க பாருங்க, எத்தனை ஆண்கள் தேவை? அப்ப பி டூ தான் கொஷினே. ரைட், சரி, இவங்க செஞ்ச அதே வேலையை இவங்க ஒரு நாளைக்கு பதினாலு மணி நேரம் வேலை செஞ்சிருக்காங்க. எத்தனை நாள்ல முடிச்சிருக்காங்க? இருபது நாள்ல முடிச்சிருக்காங்க. ரைட்டா? இவங்க செஞ்ச அதே வேலையை ஒரு நாளைக்கு பதினாலு மணி நேரம் வேலை செஞ்சு இருபது நாள்ல முடிச்சிருக்காங்கன்னா எத்தனை ஆண்கள் அந்த வேலையை செஞ்சிருப்பாங்க? இதுதான் கேள்வி. ரைட்டா? So P one H one D one equal to P two H two D two. ஈஸியாக அதை கேன்சல் பண்ண ஆன்சர் வந்துடும். ரைட், ஸோ பாருங்க, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாமா? நெக்ஸ்ட் ஏழு இன்ட்டு மூணு இருபத்தி ஒன்று, ஏழு இன்ட்டு ரெண்டு பதினாலு. நெக்ஸ்ட் பாருங்க, ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, நாலு இன்ட்டு மூணு பன்னெண்டு. ரைட், இந்த பக்கம் பாருங்க, இங்கேயும் ஒன்று இங்கேயும் one, one into one one, one into P two P two. Next three three sir nine. அடுத்தது இன்ட்டு இங்கே என்ன இருக்கு? எயிட்டீன். இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் முடிஞ்சது. Nine eight sir seventy two, remainder seven, one nine sir nine, nine plus seven sixteen. So அப்போ எத்தனை ஆண்கள் தேவை அப்படின்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு ஆண்கள் தேவை. ரைட்டா? ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கொஷின். ரைட், வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் த்ரீ, ஒரு சிமெட்டி தொழிற்சாலையானது கமா முப்பத்தி ஆறு இயந்திரங்களின் உதவியுடன் பன்னெண்டு நாட்களில் ஏழாயிரம் சிமெட்டி பைகளை தயாரிக்கிறது. Full stop. இருபத்தி நான்கு இயந்திரங்களை பயன்படுத்தி பதினெட்டு நாட்களில் எத்தனை சிமெட்டி பைகளை தயாரிக்கலாம்? ரைட், இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃபார்முலா கண்டுபிடிக்கணுமா? ரைட், கவனிங்க. முப்பத்தாறு இயந்திரங்கள் பன்னெண்டு நாள் வேலை செஞ்சு என்ன என்ன வேலை செஞ்சிருக்கு அப்படின்னா ஏழாயிரம் சிமெட்டி பைகளை தயாரிச்சிருக்கு. அப்போ ஒர்க் இருக்கானா நம்பரா இருக்கு. அப்போ ஒர்க் இருக்கு, ஃபர்ஸ்ட் ஃபார்முலா. ரைட்டா? ஸோ கவனிங்க, எத்தனை மிஷினு? முப்பத்தாறு மிஷின். எத்தனை நாள் வேலை செஞ்சிருக்கு? பன்னெண்டு நாள். ரைட், எவ்வளோ பைகளை தயாரிச்சிருக்கு? ஏழாயிரம் பைகள். ரைட்டா? சரி, இப்போ அடுத்தது பாருங்க, இருபத்தி நான்கு இயந்திரங்கள். ரைட்டா? எத்தனை நாள் வேலை செஞ்சிருக்கு? பதினெட்டு நாள் வேலை செஞ்சா எத்தனை பைகளை தயாரிக்கும்? அப்போ ஒர்க்கு தான் கேள்வியாக கேட்டிருக்காங்க. ரைட்டா? முப்பத்தாறு மிஷின் பன்னெண்டு நாள் வேலை செஞ்சு ஏழாயிரம் சிமெண்ட் பேக்கை தயாரிச்சிருக்கு அப்படின்னா இருபத்தி நாலு மிஷின் பதினெட்டு நாள் வேலை செஞ்சா எத்தனை சிமெண்ட் பேக் தயாரிக்கும்? ரைட், சரி கவனிங்க. இப்போ என்ன பண்ணலாம்? பன்னெண்டு இன்ட்டு ரெண்டு இருபத்தி நாலு, பன்னெண்டு இன்ட்டு மூணு முப்பத்தி ஆறு. ரைட்டா? நெக்ஸ்ட் ஆறு இன்ட்டு ரெண்டு ஆறு இன்ட்டு மூணு. ரைட், நெக்ஸ்ட் பாருங்க, மூணு ஒரு தடவை, மூணு ஒரு தடவை, ரெண்டு ஒரு தடவை, ரெண்டு ஒரு தடவை. கேன்சல் பண்ணியாச்சா? One into one one, one into W two W two. Next one answer one, one into seven thousand seven thousand. அப்போ இருபத்தி நாலு மிஷின் பதினெட்டு நாள் வேலை செஞ்சா அதுவும் என்னதான் பண்ணும்? ஏழாயிரம் சிமெண்ட் பேக்கை ரெடி பண்ணிடும். ரைட்டா? ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி. ரைட், வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் நாலு. ஒரு சோப்பு தொழிற்சாலையானது கமா நாளொன்றுக்கு பதினைந்து மணி நேரம் வேலை செய்து ஆறு நாட்களில் ஒன்பதாயிரத்தி அறுநூறு சோப்புகளை தயாரிக்கிறது. Full stop. நாளொன்றுக்கு கூடுதலாக மூணு மணி நேரம் வேலை செய்து பதினாலாயிரத்தி நானூறு சோப்புகளை தயாரிக்க அதற்கு எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரைட்டா? இப்போ முதல் நம்மளோட வேலை ஃபார்முலா ஒன் ஆர் டூன்னு கண்டுபிடிக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு சோப்பு தொழிற்சாலை ஒரு நாளைக்கு பதினஞ்சு மணி நேரம் வேலை செஞ்சு ஆறு நாள்ல என்ன பண்ணுச்சு? ஒன்பதாயிரத்தி அறுநூறு சோப்பை தயாரிச்சிருக்கு. அப்போ நமக்கு நம்பரா ஆன்சர் கிடைச்சிருக்கு, ஒர்க் இருக்குன்னு அர்த்தம். So first formula. Right. So ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் வேலை செய்யறாங்க? பதினஞ்சு மணி நேரம். எத்தனை நாள் அந்த வேலையை முடிச்சிருக்காங்க? ஆறு நாள்ல. என்ன வேலையை முடிச்சிருக்காங்க? ஒன்பதாயிரத்தி அறுநூறு சோப்பை தயாரிச்சிருக்காங்க. இப்ப அடுத்தவன் என்ன கேட்கிறான்னா, இது நல்லா கவனிச்சுக்கோ, நாளொன்றுக்கு கூடுதலாக மூணு மணி நேரம் வேலை செய்யுது, கூடுதலாக. அப்ப இதுக்கு முன்னாடி அந்த சோப்பு தொழிற்சாலை ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் வேலை செஞ்சாங்க? பதினஞ்சு மணி நேரம். இப்போ கூடுதலா மூணு மணி நேரம்னா பதினஞ்சு பிளஸ் மூணு, அப்பனா இனிமே பதினெட்டு மணி நேரம் வேலை செய்ய போறாங்கன்னு அர்த்தம். ரைட்டா? சரி, பதினெட்டு மணி நேரம் வேலை செஞ்சு பதினாலாயிரத்தி நானூறு சோப்பை எத்தனை நாள்ல தயாரிப்பாங்க? இதுதான் கேள்வி. ஒரு நாளைக்கு பதினஞ்சு மணி நேரம் வேலை செஞ்சு ஆறு நாள்ல ஒன்பதாயிரத்தி அறுநூறு சோப்பை தயாரிச்சிருக்காங்க அப்படின்னா முன்ன வேலை செஞ்சதை விட மூணு மணி நேரம் கூடுதல். அப்போ முன்ன வேலை செஞ்சு பதினஞ்சு மணி நேரம்னா அப்போ பதினஞ்சு பிளஸ் மூணு, மூணு மணி நேரம் கூடுதலாக வேலை செஞ்சு பதினாலாயிரத்தி நானூறு சோப்பை எத்தனை நாளாக தயாரிப்பாங்க? இதுதான் கேள்வி. ரைட். ஸோ கவனி, ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிக்கலாமா? ரைட். நெக்ஸ்ட் பன்னெண்டு இன்ட்டு எட்டு தொண்ணூற்றி ஆறு, பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு. நெக்ஸ்ட்டு கவனிங்க, இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்னா பதினஞ்சு இன்ட்டு ஆறு, ரைட், இங்கே பதினஞ்சு ப்ளஸ் மூணு பதினெட்டு into D two equal to, இங்கே இன்னொரு ஸ்டெப் கூட அடிச்சுக்கலாமா? நாலு இன்ட்டு ரெண்டு நாலு இன்ட்டு மூணு, அப்போ இங்கே என்ன வரும்? டூ பை த்ரீ அப்படின்னு சொல்லி வருமா? ரைட். நெக்ஸ்ட் மூணால் அடிச்சா மூவஞ்சு பதினஞ்சு, இங்கே மூவாறு பதினெட்டு. நெக்ஸ்ட் பாருங்க, மூணு ஒரு தடவை, மூணு ரெண்டு தடவை. ரைட். சரி, இப்போ ரெண்டு ஒரு தடவை, ரெண்டு மூணு தடவை அப்படின்னு அடிச்சுக்கலாமா? ரைட். ஐ மூணு பதினஞ்சு, பதினஞ்சு இன்ட்டு ஒன்று பதினஞ்சு. நெக்ஸ்ட் இங்க என்ன இருக்கு? Two into D two into one, அப்போ ஒன் இன்ட்டு டூ டூ, அப்போ டூ இன்ட்டு டி டூ அப்படின்னு சொல்லி வரும். ரைட்டா? சரி, கவனிங்க. அப்போ டி டூ ஈக்குவல் டு பதினஞ்சு, இந்த பெருக்கல் இந்த சைடு வந்தால் வகுத்தல், அப்போ பதினஞ்சு பை ரெண்டு. ரைட். ஸோ கண்டிப்பாக நமக்கு என்ன பண்ணியிருப்பாங்க? கலப்பு பின்னமாக மாற்றிருப்பாங்க. நாமளும் கலப்பு பின்னமாக மாற்றிக்கலாம். ரைட். பதினஞ்சுல எத்தனை ரெண்டு இருக்கும்? ஏழு இருக்குமா? ஏழு ரெண்டு பதினாலு, மீதி ஒன்று. அப்போ D two equal to seven and half days. அப்போ அந்த சோப்பு தலை தொழிற்சாலை மூணு மணி நேரம் சேர்த்து வேலை செஞ்சா ஒரு நாளைக்கு, முன்ன பதினஞ்சுனா இப்போ ஒரு மூணு மணி நேரம் சேர்த்துனா ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் வேலை செஞ்சா பதினாலாயிரத்தி நானூறு சோப்பு தயாரிக்க எவ்வளோ நாள் ஆகும்? செவன் அண்ட் ஆஃப் டேஸ் ஆகும். ஓகேங்களா? வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் ஃபைவ், ஆறு சரக்கு வண்டிகள் ஐந்து நாட்களில் நூத்தி முப்பத்தஞ்சு டன்கள் சரக்குகளை இடம்பெயர்க்கின்றன எனில் கமா நூத்தி எண்பது டன்கள் சரக்குகளை நான்கு நாட்களில் இடம்பெயர்க்க எத்தனை சரக்கு வண்டிகள் கூடுதலாக தேவை? ரைட்டா? ஸோ இப்போ ஒர்க் இருக்கா இல்லையான்னு பார்த்துடலாமா? ஆறு சரக்கு வண்டி அஞ்சு நாள்ல என்ன வேலை பண்ணுச்சு அப்படின்னா நூத்தி முப்பத்தஞ்சு டன் சரக்குகளை இடம்பெயர்த்திருக்கு. அப்போ ஒர்க் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபார்முலா, ஆறு சரக்கு வண்டி அஞ்சு நாள்ல என்ன வேலையை செஞ்சிருக்குன்னா நூத்தி முப்பத்தஞ்சு டன்களை இடம்பெயர்த்திருக்கு. இப்போ அடுத்தவன் என்ன கேள்வி கேட்கறான்னு பாருங்க. அப்படின்னா நூத்தி எண்பது டன்னு நூத்தி எண்பது டன்னை நாலு நாள்ல நாலு நாள்ல இடம்பெயர்க்க எத்தனை சரக்கு வண்டிகள் கூடுதலாக தேவைன்னு கேட்டிருக்கான். எத்தனை வண்டி கூடுதலா வேணும்? ஆல்ரெடி எத்தனை வண்டி இருக்கு? ஆறு. இதோட இன்னும் எத்தனை வண்டி வேணும்? இதுதான் கேள்வி. ரைட்டா? வெறுமனமே கொஸ்டின் எத்தனை சரக்கு வண்டிகள் தேவைன்னா இந்த இடத்துல எக்ஸ் அப்படின்னு வச்சு போட்டிருக்கலாம். ரைட்டா? கேள்வி என்ன? எத்தனை சரக்கு வண்டிகள் கூடுதலாக, ஆல்ரெடி ஆறு வண்டி இருக்கு, அதோட இன்னும் எத்தனை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரைட்டா? சரி, இப்போ கவனிக்க, இப்ப என்ன பண்ணலாம்? அஞ்சு ஒரு தடவை, இது அஞ்சால் அடிச்சா ஐ ரெண்டு பத்து, மீதி மூணு முப்பத்தி அஞ்சு, ஸோ ஏழு தடவை. ரைட்டா? நெக்ஸ்ட் ஒன்பது இன்ட்டு மூணு இருபத்தி ஏழு, ஒன்பது இன்ட்டு ரெண்டு பதினெட்டு, ஜீரோவுக்கு ஜீரோ.
நெக்ஸ்ட் நாலு ஒரு தடவை, நாலு அஞ்சு இருபது, ரைட்டா? அதே மாதிரி மூணு ஒரு தடவை, மூணு ரெண்டு ஆறு. ஸோ வேறு ஏதாவது கேன்சல் ஆகிற மாதிரி இருக்கானு இல்லை. பாருங்க, ஒன் இன்ட்டு ஒன் ஒன், அப்போ one into six plus x six plus x equal to one two sir two, two into five ten. Therefore x equal to ten. இந்த ப்ளஸ் சிக்ஸ் இங்கிட்டு வந்தால் மைனஸ் சிக்ஸு, அப்போ நாலு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு நாலு. அப்போ எத்தனை சரக்கு வண்டி கூடுதலாக வேணும்னா நான்கு சரக்கு வண்டிகள். இந்த கொஸ்டின் இன்னொரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பழைய புக்கு, அதாவது இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல பார்த்தீங்க அப்படின்னா மறுபதிப்பு பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிற புக் நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா அந்த இடத்துல தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு இருக்கும். ஸோ அப்படி வச்சு பார்க்குறப்ப உங்களுக்கு ஹண்ட்ரட் வரும். அப்போ hundred minus six ninety four ஆன்சராக வரும். ஓகேவா? அது பெரிய விஷயம்லாம் இல்லை. நீங்கள் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு வச்சு போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பட் பழைய புக்கில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் இருக்கும். தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஹண்ட்ரட் வரும். அப்போ ஹண்ட்ரட் மைனஸ் சிக்ஸ் நைன்டி ஃபோர்னு வரும். புது புக்கில் ஒன் எயிட்டி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆன்சர் ஃபோர். கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க, ரைட்டா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய்.